நம்ம வந்து எறா சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான கடல மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு spoon red chilli powder, Kashmiri red chilli, இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கேசரி பவுடரும் கொஞ்சமாக போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கேசரி பவுடர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து உப்பு போட மறந்துட்டோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டு வச்ச மிக்சிங் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டா எறா ஃப்ரை ரெடி. எறா ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கோம். எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் எறா போட்டு இறக்கிடலாம். சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எறா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
எனக்கு உங்க அம்மா வேற வீடியோ எடுத்துன்னு வந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எறா எப்படி இருக்குன்னு வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்கும். இது வந்து உங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.